வீட்ல இருந்து கோவிச்சிட்டு வந்து அஞ்சு மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஒருத்தி கூட நம்மளை தேடி வர மாட்டேங்கிறாளுங்க. அவ்வளோ கேவலமாவா போயிட்டோம். இந்த கிழவி எதுக்குமா இங்கே வந்து உட்காந்துருக்கா? இந்த ஒத்தரச சிரிக்கு தான் முத வாரா, இவளாவது நம்ம மேல அக்கறைப்பட்டு வந்திருக்காளே. என்ன பாட்டி வீட்டுல இல்லாம இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க? இவ தெரிஞ்சுக்கிட்டு கேட்கறாளா தெரியாம கேட்கறாளான்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. என்ன பாட்டி என்ன யோசிக்கிறீங்க? வீட்டில் போய் உட்கார வேண்டியதானே, ஏன் இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க? இல்லடி, வீட்டில் உட்காந்தா பொழுது போக மாட்டேங்குதா, தான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன். சரி சரி, அப்ப நான் இங்கே உட்காந்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பரவாயில்லையே, என் சின்ன மகளாவது என்னை தேடி வந்துட்டா.
ஏமா இந்த என்னம்மா நான் பசிக்குது சோறு வைக்க ஆள் இல்லாம வீட்டில் தேடிக்கிறேன், நீ வந்து இங்கே வந்து உட்காந்துட்டு இந்த பொம்பளை கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க.
இந்த என்ன பொம்பளை இம்பளைன்னு இருக்க?
ஓ சாரி சாரி, நீ ஆம்பளையோ? ஏமா ஏமா இந்த ஆம்பளை ஆள் கூட உட்காந்து இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கமா?
இந்த பாட்டி ஒழுங்கு உங்க மகளை சொல்லி வச்சுக்கோங்க, தேவையில்லாத பேச்சு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. போடி எங்கிட்ட உன் வேலையை பார்த்துக்கிட்டு வந்துட்டா. யார் எங்க உட்காந்துருந்தா என்ன, உன் வேலையை ஏதாவது மட்டும் பார்த்துட்டு போ. இந்த கிழவிக்கு என்னம்மா இவ்வளவு துமுறம் ஆகக்கூடாதும்மா. ஏடி சின்னவளே, கொஞ்ச நேரம் இங்க உட்காரு, கீழே உட்காரு.
என்னம்மா உன்னோட பெரிய தலைவலியா போச்சு, கீழே உட்காந்துட்டு இருக்க, நானே வயிறு பசிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சொல்ல முடியாது, ஒருவேளை அந்த கிழவி ஏதாச்சும் ஒரு ஈர் வச்சிருந்தாலும் வச்சிருக்கோம், நம்மளும் பேசாம இப்படி ஓரமா நிற்போம். நல்ல வேலை என் தங்கச்சியாவது என்னை தேடி வந்தாலே ரொம்ப பெருமையா இருக்கு. ஏத்தா முனியம்மா எங்கத்த போன? நான் எங்கடி போனேன்? இந்த ஒரு குழம்புக்கு கருவேப்பிலையும் மல்லி செடியும் போடணும், அதான் நீ எங்க இருக்கேன்னு பார்த்தா வீட்டுல ஆளை காணோம். அதான் இப்படி தேடிக்கிட்டே வந்தேன், பார்த்தா இங்க பக்கத்து ஊர்ல வந்து உட்காந்துருக்க. இந்த என் மாமா கூட இப்படி கீழே கொஞ்சம் ஓரமா உட்காரு. பரவாயில்லம்மா, கருவேப்பிலை மல்லி செடி வாங்க பக்கத்து ஊர் வரைக்கும் வந்திருக்கா. பக்கத்து கடையில எட்டி வாங்கினானே நேரம் வாங்கி முடிச்சு குழம்பு வச்சு தின்னுட்டு தூங்கிருக்கலாம். பரவாயில்ல, என் பப்புளு குட்டியாவது வருது.
இந்த பாட்டி இங்க வந்துட்டு ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு காசு பத்து ரூபா வேணும், என் ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் வெளியில போறேன். உங்களை எங்கெல்லாம் தேடி கடைசி இங்க வந்து உட்கார்ந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க.
பரவாயில்ல, பப்புளு குட்டி பத்து ரூபா வாங்குறதுக்காக பத்து ஊர் தாண்டி வந்திருக்கம்மா, திங்கிறதுக்கு இந்த ஒரு ஓட்டம். சரி எல்லாம் போட போட்டோம், பாரின்காரி பாரின்காரி தான், பாரின்காரியாவது நம்மளை தேடி வந்திருக்காளே.
ஹாய் ஓல்டு லேடி, எனக்கு சாரி கட்டி விடணும். நீங்கள் இங்கே வந்து ஜாலியாக இருக்கீங்க, எனக்கு சாரி கட்டி விடுங்க, போக வீட்டுக்கு போகலாம்.
அப்படியா தாயி, எந்த இப்படி ஓரமா உட்காருங்க வா. இவெல்லாம் சேலை கட்டி எங்கோ போறா, அங்கிருந்து மெனக்கட்டி இங்கே வந்திருக்காளுங்க. யார் போனா என்ன, என் வீட்டுக்காரர் வீட்டுக்காரர் தான், எப்படி தேடி என்னை முறைச்சுக்கிட்டே வராரு.
ஏடி முனியம்மா, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையாடி? துணி எல்லாத்தையும் கொண்டு போய் துவைக்க போட்டிருக்கியே, நான் இப்ப எதை போட்டுட்டு ஆபீஸ்க்கு போக முடியும்?
ஏங்க அதுக்காக பக்கத்தூர் வரைக்கும் சட்டை போடாம வந்து என்னை வைக்கிறதுக்கு வந்திருக்கீங்களேங்க.
இங்க இல்ல, நீ பாரின்கே போனாலும் உன்னை தேடி வந்து நான் உன்னை தான் வைக்க முடியும், வேற யாரை வைக்க சொல்றேன்?
அதாங்க, இந்த வீட்டுக்கு நான் மாடா உழைச்சாலும் யாரு கண்ணுக்கும் நான் தெரிய மாட்டேன். இது எதுக்கு மாடா உழைக்குது, மனுஷி மாதிரி உழைக்க வேண்டியதானே. இந்த முனிமா பாட்டி என்ன இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க? உங்களை எங்கெல்லாம் தேடுறது? சீட்டுக்கு ஃபுல்லும் காசை உங்கள்கிட்ட கொடுத்து வச்சிருக்கேன், நீங்கள் ஓட்டுக்கு உங்கள் சௌரியத்துக்கு கொண்டு வந்து இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க. ஏம்மா செவப்பி குண்டு, சீட்டு காசு நீ தானே வச்சிருக்க, உன் காசு தானே, உன் நீ வச்சிருக்க முடியாதோ? அதை கொண்டு போய் எதுக்கு இந்த கிளவிட்ட கொடுத்த? அந்த காசு கூட உன் கையில் வச்சுக்க முடியாத அளவுக்கு உனக்கு என்னம்மா கஷ்டம்? ஆக மொத்தத்தில் ஒருத்தி கூட என்னை தேடி வரலையே. என் வீட்டில் துட்டை வச்சிருந்தா என் புருஷனே தூக்கிட்டு எங்கேயாவது ஓடிடுவான். அப்போ நீ வந்து எல்லாத்துக்கும் சீட்டு காசு கட்டுறியா? அது எப்படிம்மா குடும்பமாக உட்காந்து காசை கலெக்ட் பண்ணுவாங்களாமா, இவங்களே எடுத்து செலவழிச்சிருவாங்களாமா, ஓடி போயிடுவாங்களாமா, கடைசி எல்லாருக்கும் உட்காந்து நான் காசு கட்டணுமா? இது நல்ல ஐடியாவாக இருக்கே. கெட்ட முடியாதுல்ல, அப்போ உன் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கணும், தேவையில்லாமல் அடுத்தவங்க விஷயத்துல நுழையாத.
ஏடி கொஞ்ச நேரம் நீ கீழே உட்காருடி, காசு தாரேன்டி, கொண்டு போய் ஓடிட மாட்டேன்.
ஏடி நீ முத வந்து எனக்கு ட்ரெஸ்ஸை துவைச்சு குடுடி.
அண்ணாச்சி நீங்கள் ட்ரெஸ்ஸை நீங்கள் எடுத்து அங்கே மொட்டை மாடியில் காய வச்சிங்கன்னா பத்து நிமிஷத்தில் காஞ்சிருக்கும். அங்கேருந்து மூணு மணி நேரமாக இந்த ஊருக்கு நடந்தே வந்திருக்கீங்களே அண்ணாச்சி.
சரி அப்புறம் நீ வந்து வீட்டுல இருக்கிற துணி எல்லாத்தையும் துவைச்சு கொடுத்துட்டு போறியா?
ஆமாம், ஒவ்வொரு வீடாக போய் பத்து பாத்திரம் தேய்க்க, துணி துவைக்கிறதுக்கு, இதுக்கு தானே எங்கள் வீட்டில் என்னை வளர்த்து விட்டுருக்காங்க.
தெரியுதுல்ல, அப்ப பேசாம அமைதியா நிக்கணும்.
என்ன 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 நடக்குது இங்கே? நம்ம ஊரில் உள்ள ஆள் பூரா எல்லாம் காலி பண்ணி இந்த ஊருக்கு வந்துட்டீங்களா?
ஏடி வாடி கொசு, நீயே ஒரு நியாயத்தை சொல்லுடி. வீட்டில் சண்டை, எல்லாரும் என்னை தொல்லை பண்ணுறாங்க. அங்கேருந்து இங்கே ஓடி வந்து உட்காந்துருக்கேன். யாராச்சும் ஒரு ஆளாவது என்னை தேடி வருவாங்கன்னு பார்த்தா யாருமே என்னை தேடி வரலடி.
அப்போ இத்தனை பேர் இங்கே வந்து உட்காந்துருக்காங்க, இவங்களெல்லாம் பார்த்தா மனுஷங்களா தெரியலையா உங்களுக்கு?
ஏடி எல்லாரும் வந்திருக்காங்க, ஆனா எதுக்காக வந்திருக்காங்க? ஒவ்வொரு தேவைக்காக வந்திருக்காங்க என்னைய பாக்குறதுக்கு. யாரும் நான் தொலைஞ்சு போனேன்னு சொல்லி கவலையில வரல. ஒருத்திக்கு மல்லிச்செடி வேணுமா, கருவேப்பிலை வேணுமா, என் புருஷனுக்கு துணி வேணுமா.
அவங்களாம் அப்படிதான் பாட்டி. நான் வந்து உங்களுக்காக தான் வந்தேன், உங்களை தான் தேடியே வந்தேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குடி, ரொம்ப ஆனந்தமா இருக்கு. நான் பெத்த பிள்ளையில இருந்து, என் புருஷன்ல இருந்து, பக்கத்து வீட்டுக்காரியில இருந்து ஏதோ ஒரு தேவைக்கு தான் என்கிட்டலாம் பேசியிருக்காளுங்க, பழகிருக்காளுங்க. ஆனா நம்ம ரெண்டு பேரும் எத்தனை வாட்டி சண்டை போட்டிருப்போம். ஆனா பரவாயில்லடி, நீ என் மேல ஒரு மதிப்பு மரியாதை வச்சு எனக்காக வந்திருக்க பாத்தியா? உண்மையிலேயே உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடி. என்ன பெருமையோ எருமைக்கு. இந்த கிழவி உங்க பெருமையெல்லாம் அப்புறம் பாடுங்க, என் துட்டம் முத கொடுங்க.
சரி கிழவி, எப்போ வீட்டுக்கு வருவ? உங்கள் வீட்டில் ஏதோ கறி குழம்பு வச்சிருக்கியாம்ல, எங்கள் அம்மா கொஞ்சோண்டு டப்பாவில் வாங்கிட்டு வர சொல்லிச்சு, அதான் உன்னை தேடிக்கிட்டே வந்தேன்.
ஏண்டி இப்பதான் உன்னை நினைச்சு பெருமையா பேசினேன், ஏன்டி கறி குழம்புக்காக ஏடி வந்திருக்க?
ஆமாம் கிழவி, நீ மொதல் வந்து குழம்பு மட்டும் எடுத்து கொடு, நான் போய் வீட்டில் கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வரேன். அதுக்கப்புறம் வேணா நீ வேறு ஏதாவது இப்போ ஊரில் போய் ஒளிஞ்சுக்கோ. நீ இப்படி ஒளிஞ்சுக்கிட்டே இரு, நாங்கள் எல்லாரும் உன்னை தேடி தேடி வரோம், விளாண்டுக்கிட்டே இருப்போம் இப்படியும்.
ஏண்டி கடைசி என் கஷ்டத்தை சொன்னா உங்களுக்கு விளையாட்டு மாதிரி இருக்காடி.
ஏம்மா அப்படி என்னம்மா உனக்கு கஷ்டம் வாழ்க்கையில?
எல்லாருமே ஒரு தேவைக்கு தாண்டி என்னை தேடி வாரீங்க. என் மேல பாசம் வச்சு மதிப்பு வச்சு யாருமே என்னை தேடி வர மாட்டேங்கிறீங்கடி.
இங்கே முடியுமா? ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சு வந்துடலன்னு செருப்பால் அடிப்பேன் பாத்துக்கோ. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டினா உன்னை தேடி வரலாம். இதே டெய்லி ஒரு பொழப்பா வச்சுக்கிட்டு இருக்க, உன்னைய தினம் நாங்க தேடிக்கிட்டு எங்க வேலையும் விட்டுக்கிட்டு உன் பின்னாடி ஓடி வந்துகிட்டு இருக்கணுமோ?
டெய்லி தொலைஞ்சு போறேன்ல, ஒரு நாளாவது வந்து எதுக்குமா நீ இப்படி தொலைஞ்சு போறேன்னு யாராவது ஒருத்தராவது கேட்குறீங்களா?
கிழவி, உனக்கு காலையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சும்மா ஃப்ரீயாக இருக்க, அதனால எங்கேயாவது சுற்றி சுற்றி வருவ. எங்களுக்கு வந்து அப்படி கிடையாது, எங்களுக்கு எல்லாத்துக்கும் வேலை இருக்குது. உன்னை தேடுறதே ஒரு முக்கிய வேலையாக எங்களுக்கு இப்போ ஆயிடுச்சு.
சரி இன்னைக்கு எல்லாரையும் உங்களை மன்னிச்சு விட்டுறேன். நாளைக்கு எங்கேயாவது ரொம்ப தூரமாக தொலைஞ்சு போவேன். அப்போ யாராச்சும் ஒருத்தராவது வந்து என்னை கேளுங்க, எதுக்காக கோச்சிக்கிட்டு வந்தீங்க, ஏன் வந்தீங்கன்னு சொல்லி கேட்கணும், சரியா? இது ஒரு பொழப்பு. இந்த கிழவிக்கு பின்னாடி வேற இத்தனை பேர் வந்து வந்து தினம் நிற்கணும் போல.
ம், சங்கடங்கள் பல, அதில் இதுவும் சில.